வணக்கம் தோழர்களே. தமிழக வெற்றி கழகத்துல அதிமுக sengottaiyan போய் சேர்ந்ததுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சராவது உறுதி அப்படின்னு ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. புனித ஆட்சி உருவாக்க போகிறோம் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இடையில sengottaiyanுக்கு சில பதவிகளும் வழங்கப்பட்டிருக்கு. இந்த கும்பலெல்லாம் சேர்ந்து பெரியாருடைய நினைவிடம், அண்ணாவினுடைய நினைவிடம்னு ஒரு சுத்து சுத்தி இருக்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி ரெட்பிக்ஸ் உடைய ஓனர் ஃபெலிக்ஸ் வந்து அப்பழுக்கற்றவர் sengottaiyan இருக்காரு. இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள்ல ஃபுல்லா அவர் என்னென்ன ஊழல் பண்ணாருன்னு தான் வெளியே வந்திருக்கு. அதை தாண்டி அவர் காலத்துல வனத்துறை அமைச்சரா இருக்கும்போது எவ்வளவு வேலையெல்லாம் பார்த்திருக்காரு அப்படின்னு மொத்தமா வைரல் ஆயிட்டு இருக்கு தோழர்களே. என்ன நடந்தது தமிழ்நாட்டுல? தமிழக வெற்றி கழகம் கட்சி ஆரம்பிச்சு ஒன்றரை வருஷம் ஆச்சுங்க. யார் வேண்டுமானாலும் எங்களோடு கூட்டணிக்கு வரலாம் அப்படின்னு கதவை திறந்து வச்சுட்டு உட்கார்ந்துருந்தாங்க. ஆனா ஒரு லெட்டர் பாடு கட்சி கூட அவங்களோட போய் கூட்டணிக்கு சேரல. அதுல ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில நாற்பத்தி ஒரு பேருடைய மரணத்தை பயன்படுத்தி சிம்பத்தியை கிரியேட் பண்ணி அண்ணே நல்லவரு, வல்லவரு, ரொம்ப அன்பானவரு, அழுதுட்டாரு, சாப்பிடல, பட்னியா கிடந்தாரு, மெலிஞ்சிட்டாரு, இப்படிலாம் பரப்புரை பிரச்சாரத்தை செஞ்சு அதன் மேல தனக்கான ஒரு அரசியலை கட்டமைச்சுக்கிட்டாங்க. இந்த சூழ்நிலையில தான் பாஜகவினுடைய பிளான் பி இருக்கு இல்லையா, அத அசைன்மெண்டா கொடுத்து அண்ணன் sengottaiyan அவர்களை கொண்டு போய் டிவிகேல சேர்த்து விட்டாச்சு. அங்க போனவருக்கு நல்ல பதவி கிடைச்சிருக்கு. தாவேகாவினுடைய நிர்வாக குழு இருக்குல்ல, அந்த தலைமை நிர்வாகிகள்ல ஒருத்தரா இவரு பதவி கொடுத்திருக்கிறாங்க. அதோட கொங்கு பெல்ட் மாவட்டங்கள்ல இவர் தான் பாத்துக்கணும் அப்படின்னு ஒரு அசைன்மெண்ட்டும் கொடுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி பதவி ஏற்ற பிறகு நேரா இந்த தவெக குரூப், அதாவது ஆஹ் புஸ்ஸி ஆனந்த், ஆதவர்ஜுனா இவர்களோடு சேர்ந்து மொத்தமா போய் பெரியாருடைய நினைவிடம், அண்ணாவினுடைய நினைவிடம், எம்ஜிஆர் நினைவிடம்னு சுத்தி சுத்தி வந்திருக்கு அந்த கும்பலு. பாருங்களேன், எனக்கே ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. எப்படி இருந்த மனுஷன் இப்படி ஆயிட்டாரே, ஐம்பது வருஷம் அரசியல்ல இருக்கேன் அப்படின்னு பயங்கரமா உருட்டினாரு. கடைசியில பார்த்தா ஒன்றரை வருஷம் கூட ஆகல கட்சி ஆரம்பிச்சு நேத்து நேரம் வரைக்கும் சினிமாவில் நடிச்சவர்கிட்ட போய் டம்முன்னு காலில் விழுந்து சரணாகதி அடைஞ்சிருக்காரேன்னு நமக்கே வருத்தமா இருக்கு. மிஞ்சி போனா ஒரு நாலஞ்சு மாசம் கூட தாக்கு பிடிக்க முடியாது. ஏன்னா அங்க ஆதவர்ஜுனா போன்ற கார்பரேட் கிரிமினல்ஸ் இருக்கிற இடம். அங்க போய் உட்கார்ந்துட்டு இவர் என்ன அப்பழுக்கற்ற தூய்மையான அப்புறம் புனிதமான ஒரு ஆட்சி எப்படி உருவாக்குவார்னு நமக்கு புரியவே இல்லை தோழர்களே. ரெட்பிக்ஸோடைய ஓனரு ஜெரால்டு ஒரு முக்கியமான பதிவு போட்டிருக்காரு. என்னன்னா, அதிமுகவிலே இபிஎஸ் மேல வழக்கு இருக்கான், ஓபிஎஸ் மேல வழக்கு இருக்கு, அதே போல ஜெயக்குமார் மேல கூட வழக்கு இருக்கான். ஆனா வழக்கே இல்லாத அப்பழுக்கற்றவர் யார் அப்படின்னா sengottaiyan தானா. அவர் மேல ஊழல் வழக்கே இல்லையா, அவர் அவ்வளவு தூய்மையானவராம். அதெல்லாம் தாண்டி கொங்கு பெல்ட்ல அவருடைய நேர்மைக்காகவே ஒரு பெரிய ஓட்டு வங்கி இருக்கான். இப்படி எல்லாம் உருட்டி விட்டாரு பாருங்களேன்.
ஏன்னா sengottaiyan க்கு இதுவரை எந்த ஊழல் குற்றச்சாட்டும் அவர் மீது இல்லை. Is a clean man. ஏடிஎம்கேல இருந்தாலுமே அவர் மீது இதுவரை எந்த ஊழல் குற்றச்சாட்டும் இல்லை. இபிஎஸ் மேல ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு, டிடிவி மேல ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது, ஓபிஎஸ் மேல ஊழல் ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது.
ஓபிஎஸ் மேல இருக்கு.
ஊழல் குற்றச்சாட்டு இல்லாம ஏடிஎம்கேல ஒருத்தர் இருக்கிறான்னா வெரி ஃபியூல. இப்போ ஜெயக்குமார் கூட வாக்கி டாக்கி ஊழல் இருக்கு, புரியுதுங்களா? ஆனா இவர் மேல பெருசா எந்த வித ஊழல் குற்றச்சாட்டுகளும் இதுவரை இல்லை. அப்போ ஓரளவுக்கு அவர் நேர்மையா அந்த தொழில் அந்த துறையில இருந்திருக்காரு தானே. இதுதான் ரொம்ப முக்கியம்னு நான் பார்க்குறேன்.
பாத்தீங்கல்ல? ஆனா உண்மை என்ன தெரியுங்களா? ஜெயலலிதா அவர்கள் முத முதல்ல ஆட்சி அமைச்சு ஊழல்ல சிக்கினார் தெரியுங்களா? ஒரு ரூபா சம்பளம்னு அறிவிச்சாரு. ஆனா ஒத்த ரூபா சம்பளம் வாங்கிட்டு கோடிக்கணக்குல கொள்ளையடிச்ச உடனே வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்க்கிறார் அப்படின்னு தான் அவர் மேல வழக்கே. இந்த வழக்கை முத முதல்ல போட்டது யாரு? சுப்பிரமணிய சாமி. திமுக கிடையாது, சுப்பிரமணிய சாமி போட்டாங்க. அதுக்கப்புறம் திமுக அரசு தன்னை இணைச்சுக்கிச்சு, அவ்வளவுதான் மேட்ரே. இந்த இடத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஜெயலலிதா அவர்கள் ஏ ஒன் குற்றவாளியாக, அப்புறம் அவங்க கூட இருக்கிற சசிகலா, அவங்க கூட இருக்கிற வகையரா வகையரா இத்தியாதி இத்தியாதி எல்லாம் உள்ள போனாங்க. அந்த காலகட்டத்துலதான் இவர் போக்குவரத்து துறையினுடைய அமைச்சரா இருக்காரு. இந்த ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் வாங்குவாங்கல்ல, உதிரி பாகங்கள், அந்த உதிரி பாகங்கள் வாங்கினதுல பயங்கரமான கொள்ளையடிச்சு சிக்கி ஊழல்ல மாட்டிருக்காரு. இந்த கேஸ் ரெண்டாயிரத்மாவது ஆண்டுல தீர்ப்பாயிருக்கு. இவர் கொள்ளையடிச்சார் இல்லையா போக்குவரத்து துறை, அதுக்கு ஜே ஜே கார்பரேஷன் பேரு, அதுலதான் இவர் கொள்ளையடிச்சிருக்காரு. அம்மா ஜே ஜே வந்த பிறகு கொள்ளையடிச்சிட்டு சிக்கி ரெண்டாயிரத்துல இவர் மேல தீர்ப்பாவே ஆயிருக்கு. என்ன தீர்ப்பு? நாலாண்டுகள் தண்டனை, சிறை தண்டனை, ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டு இவர் வெளியே வர்றாரு. இதோட அடுத்த ஆட்சி வருகிற போது இவர் மேல இருந்த இந்த டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் ஊழல இல்லை என்று அவரை விடுதலை பண்றாங்க ஜெயலலிதா. அப்ப உங்களுக்கு புரியுதா? ஜெயலலிதா முத முதல்ல அரசாட்சி ஏற்ற உடனே இவர் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்து ஊழல் பண்ணி சிக்கி தண்டனையை அனுபவிச்சார்.
சரிங்களா? இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. அப்பழுக்கற்றவராச்சே. அடுத்து இவர் வனத்துறை அமைச்சராகிறாரு அடுத்த ஆட்சிக்கு வரும்போது. அப்பதான் இந்த வாச்சாத்தி வழக்கு வருது. உங்களுக்கு நல்லா தெரியும், காலையிலே நேத்தே பேசிட்டோம். வாச்சாத்தி வழக்குல அவ்வளவு கொடூரமாக நடந்துகிட்ட கும்பல் தான் இந்த ஜெயலலிதா அவர்களும் இந்த sengottaiyan அவர்களும். அத்தனையும் அதிமுக தொண்டர்களாக இருந்த உழைக்கிற மக்கள், பழங்குடிகள். அந்த பழங்குடி கிராமத்துக்குள்ள நுழைஞ்சு அடிச்சு நொறுக்கி அந்த கிராமத்தவே காலி பண்ணி பத்தொன்பது பெண்களை பிடிச்சிட்டு போய் ஏரிக்கரையில வச்சு ரேப் பண்ணி, காட்டுக்குள்ள வச்சு ரேப் பண்ணி அவங்கள முழுசா முடிச்சு விட்டாங்க. இத நம்ம சொல்றதை விட, தலைவர்கள், போராடிய தலைவர்கள் சொன்னதை விட அந்த பெண்களே பேசுகிறார்கள். அதுல சின்ன பசங்கள, சின்ன பொண்ணுங்கெல்லாம், யங்ஸ்டர்ஸ் எல்லாம் லாரியில ஏத்திட்டு ஏரிக்கரை தூக்கிட்டு போயிருக்காங்க. இத பேசுற ஒரு அம்மா சொல்றாங்க, என்ன ரெண்டு போலீஸ்காரங்க புடிச்சிட்டு போனானுங்க, புடிச்சிட்டு போயிட்டு அங்க வச்சு எங்களை கெடுத்துட்டானுங்க, கற்பழிச்சாங்கன்னு சொல்றாங்க. கெடுத்துட்டானுங்க. அதுக்கப்புறம் எங்களை கொண்டு போய் ஃபாரஸ்ட் ஆபீசருடைய அலுவலகத்துல வச்சு அடிச்சு எங்களுடைய ஆடையெல்லாம் களைஞ்சிட்டு எங்களை நிர்வாணப்படுத்தி ராத்திரி பூரா எங்களை சித்திரவதை பண்ணி அவ்வளவு மோசமா நடத்துனாங்க. நாங்க யூரின் போகணும்னு கேட்டோம், என்ன பெருசா நாங்க பார்க்காத பார்த்துட்டோம், எங்க முன்னாடியே போங்கடி யூரினை அப்படின்னு சொன்னாங்கன்னு ஒரு அம்மா சொல்றாங்க. பாருங்களேன்,
அவங்களா அந்த வயசு பொண்ணுங்களை எல்லாம் கூப்பிட்டு ஒருத்தர் லாரின்னு இருக்குது, அந்த லாரியில் ஏற்றுறானுங்க. அப்புறம் எல்லா பிள்ளைங்களையும் அடித்து கூப்பிடும்போது இங்கேருந்து பா ஏரிக்கு கூட்டிகிட்டு போனான். ஏரிக்கு கூட்டிகிட்டு போய் அப்போ தனித்தனியாக என்ன ரெண்டு பேரும் இழுத்துட்டு போகிறானுங்க. அடித்து எங்கே இழுத்துட்டு போகிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க எங்களை பண்ணுற சித்திரவதை எங்களால் தாங்கிக்கவே முடியல. அப்போ தான் அந்த ஏரிக்குள்ளே கூட்டு வந்து முள் போதுறக்குள்ளே எங்களை கற்பழித்து சித்திரவதை பண்ணி
பாத்தீங்கல்ல என்ன கொடுமைங்க. கேட்டா அப்பழுக்கற்றவர் ஜெயலலிதா, புரட்சி தலைவி, புடலங்கா தலைவி. கம்யூனிஸ்டுகள் ஒருவேளை இந்த வழக்குக்குள்ள தலையிடலைன்னா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலையிடலைன்னா ஒட்டுமொத்தமா இந்த பெண்களுக்கு நீதி கிடைச்சிருக்காது. மூடி மறைச்சிருப்பாங்க. சேலைய உருவிட்டு பாவடையோட உட்கார வச்சு அண்ணே அண்ணே விட்டுருங்கண்ணேனா, அண்ணா அண்ணன்ற நான் உன் புருஷன்டி அப்படின்னு இருக்கானுங்க. இன்னொரு அம்மா சொல்றாங்க பாருங்களேன்,
பேரும் அடித்து இழுத்துக்கிட்டு வந்தாங்க. நம்ம என்ன பாவம் செஞ்சோம், நம்மளை இப்படியெல்லாம் அடிக்கிறாங்களே, நம்ம எதுவும் தொடலையே அப்படின்ட்டு ஊற்றி உக்காந்துக்கிட்டு இருந்தோம். கட்டணம் சே துணியெல்லாம் உறிஞ்சிட்டாங்க, சேலையெல்லாம் உறிஞ்சிட்டு பாவாடை அப்படியே பிடிச்சிக்கிட்டு முழங்காலெல்லாம் உடஞ்சி போச்சு. பாவாடையோடயே இருந்தேன். ஏய் ஐயோ அண்ணா அண்ணா அண்ணா, ஏய் ஒன்றும் இல்லடி உனக்கு புருஷன்றான்.
எவ்வளவு கொடூரம்னு பாத்தீங்களா? நீங்க சினிமாவுல கூட பார்க்க முடியாத கற்பனைக்கு எட்டாத ஒரு வேலையை செஞ்சிருக்காங்க இந்த கும்பலு. இதெல்லாம் தாண்டி கர்ப்பமா இருக்கிற பிள்ளைங்க, மாசமா இருந்த பிள்ளைங்களை வயித்துல மிதிச்சிருக்கிறானுங்க பாருங்களேன்.
நான் எட்டு மாதம் கர்ப்பிணியாக இருந்தேன்.
கர்ப்பமா இருந்தவங்கள அடிக்கிறாங்களா?
இருந்தும் பார்க்கல, எனக்கு கிழக்கோடில் ஒரு அடி அடிச்சிட்டாங்க.
முதுகுல.
அடிக்கும்போது இடு இடுப்பில் அடிக்கும்போது அப்படியே முட்டி போட்டு அங்கே ஸ்கூலுக்கு அந்த பிரிட்ஜுக்கு நேரம் அப்படியே விழுந்துட்டேன்.
ஒரு கர்ப்பிணி அடிக்க கூடாதுன்ற அறிவு கூட இல்லையா?
அடிக்கூடாது அது மாதிரி நினைக்கவே இல்லைம்மா. அடிச்சிட்டாங்க, கிழக்கோடில் அடிச்சாங்க. அடிக்கும்போது கூட அடிச்சிங்க, வாங்கடி வா புள்ள பெற்று தூக்கிட்டு வந்துடுற வா அப்படின்னு சொல்லி இடத்த.
நீங்க இப்ப பேசுனாங்கல்ல, இவங்களாம் யாருன்னு பாக்குறீங்களா? இவங்கெல்லாம் பத்தொன்பது வயசு இருபது வயசுல பாலியல் வன்கொடுமைக்கு, சுரண்டலுக்கு, வல்லுறவுக்கு ஆளான பெண்கள். எவ்வளவு கேடுகட்ட காலமா இருக்குன்னு பாருங்க. ஏதோ ஜெயலலிதா காலத்துல பாலாறும் தேனாரும் ஓடிச்சு நம்ப வைக்கப்படுறாங்க. ஆனா தன்னை நம்பிய தன்னை கட்சிக்கு ஓட்டு போட்ட உழைக்கிற மக்களை கூட பாதுகாக்க தவறிட்டு தன் ஆட்சி தூய்மையானதா காட்டணும்னு அதை பூரா மறைக்க பார்த்த கும்பல் தான் இந்த கும்பல். அன்னைக்கு வனத்துறை அமைச்சராக இருந்த இதே sengottaiyan தான் இதுக்காக போராடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர்கள் அண்ணாமலை அவர்களையும் இன்னைக்கு செயலாளராக இருக்கக்கூடிய பி சண்முகம் அவர்களையும் கொலை பண்றதுக்கு ஏற்பாடு பண்ணவர் தான் இந்த sengottaiyan என்கிற தூய்மையான நேர்மையான புனிதமான ஒரு மனுஷன். இதெல்லாம் தாண்டி அன்னைக்கு ஜெயலலிதா இப்படி ஒண்ணு நடக்கவே இல்லை அப்படின்னு பத்திரிகைகளை அறிக்கை வெளியிட்டு உண்மையை மறைச்ச போது நேரடியா களத்துக்கே போய் அன்றைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய செயலாளராக இருந்த நல்லசிவன் நேரா போய் நின்று அந்த மக்களை சந்திச்சு உடனே அறிக்கை விட்டு தமிழ்நாடு முழுக்க ஒரு பரபரப்பான போராட்டத்தை செஞ்சாங்க. கம்யூனிஸ்ட் கட்சிகள் இல்லைன்னா, மார்க்சிஸ்ட் கட்சி தோழர்கள் இல்லைன்னா இந்த பெண்களுக்கு நீதி கிடைச்சிருக்காதுங்க. இந்த லட்சணத்துல இவனுங்கெல்லாம் சேர்ந்து தூய்மையான ஆட்சியை கொடுக்க போறானுங்களா, நாம நம்பணுமா? அதுலயும் ஊழலற்ற ஆட்சி ஊழலற்ற ஆட்சினாங்கல்ல, அதுல ஆதவர்ஜுனா ஆதவர்ஜுனா ஒரு கதையை சொல்லியிருக்காப்புல நேத்து ஒரு பேட்டியில. ஏங்க ஊழல் பண்ணலாங்க, அதுக்காக மக்களை எல்லாம் கொன்னுட்டா ஊழல் பண்ணுவாங்க, இது என்னையா புது வகையா இருக்கு? ஊழல் யார் செஞ்சாலும் எவ்வளவு செஞ்சாலும் ஊழல் ஊழல் தான். ஒத்தருவா களவாண்டாலும் ஒன்பது கோடி களவானாலும் களவாணிக்குத்தனம் களவாணித்தனம் தான். அப்படி பாக்குறவன் தான் அரசியலுக்கு தகுதியானவன். ஆனா என்னன்னா கம்மியா ஊழல் பண்ணிக்கங்க, ஊழல் பண்ணிக்கலாம், அதுக்காக உழைக்கிற மக்களை கொண்டுட்டா ஊழல் பண்ணுங்க, என்னையா சொல்ல வர்றீங்க பாருங்களே.
ஆட்சியில் இருக்கிறது. அதாவது ஊழல் பண்ணலாங்க, மக்களை சாவடிச்சு ஊழல் பண்ணக்கூடாதுங்க தான் எங்களுடைய கோரிக்கை.
இந்த கும்பல் தான் தூய்மையான ஆட்சியை உருவாக்க போறாங்களாம். எப்படி? ஏ ஒன் குற்றவாளியாக நீதிமன்றத்தால் தண்டிக்கப்படுற ஜெயலலிதா அவர்களுடைய புகைப்படத்தை பையில வச்சுக்கிட்டு ரெண்டாயிரத்துல ஊழல் செய்து தண்டனை பெற்ற sengottaiyan அப்படி போய் தாவேக்கால சேருவாராம். தாவேக்காவினுடைய தலைவரா இருக்கக்கூடிய விஜய் அவர் என்ன பண்றாரு, ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு மேல, அதாவது புலிப்படம் வரும்போது இருபது கோடி ரூபாய் வரிப்பணத்தை ஏச்சு ஒன்றரை கோடி ரூபாயை அபராதம் விதிச்சிருக்கிறாங்க. அந்த ஊழல்வாதியோட சேர்ந்து புனிதமான ஆட்சியை உருவாக்குவாங்களா? இது எப்படியா சாத்தியம்?
மூணு ஊழல் குற்றவாளிகள் சேர்ந்து எப்படி புனித ஆட்சியை உருவாக்குவீங்க? யாரை ஏய்ப்பதற்கு இந்த வேஷம் போடுறீங்க? நீங்க அரசியலா எதை வேணாலும் சொல்லுங்கங்க, ஆனால் புனித ஆட்சி புடலங்க ஆட்சின்னு பேர் வச்சுக்கிட்டு இவ்வளோ பெரிய ஊழலை செய்கின்றது மூன்று கூட்டு கும்பலும் மக்களை ஏமாற்றுகிற அயோக்கியத்தனத்தை முதல்ல கைவிடுங்க. நீங்கெல்லாம் மக்களுக்கான மேய்ப்பரோ பாதுகாப்பரோ தேவதூதனோ இல்லை. அரசியலை வைத்து பிழைப்பு நடத்துகிற கார்ப்பரேட் கிரிமினல் கும்பல். மக்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க.